Hey hello guys, நான் தான் உங்கள் துர்கா அஃபிஷியல். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம வீடு. இந்த வீடியோவில் இந்த வீட்டை பற்றி தான் பேச போகிறோம். சொல்கிற அளவுக்கு பெருசாக இல்லைனாலும் இதுதான் நம்மளோட வீடு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க பார்க்கலாம். இதுதான் நம்மளோட படுக்கிற இடம். நாங்கள் ரெண்டு பேரும் படுத்துப்போம். அப்புறம் வந்து இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதான் வந்து நாங்கள் லவ் பண்ணும்போது எடுத்த பிக்ஸு. அப்புறம் வந்து இது பேக், இது பேக்குள்ளே என்னென்னவோ கிடக்கும். அப்புறம் வந்து மழை பெஞ்சா கொடை, இதெல்லாம் நாங்கள் எல்லாமே வச்சுப்போம் பாதுகாப்பாக. அப்புறம் வந்து இது வந்து இது வந்து இந்த இதில் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்கிறேன் நான். இந்த பையன் யார், இவ்வளோ காமெடியாக இருக்கான், எங்கே போனான்னு தெரில, காணாமல் போயிட்டான். சொல்லுங்கள், யாருன்னா பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். அப்புறம் வந்து இது என்னன்னு பார்க்குறீங்களா? Tower fan. இது வந்து ஏன் வச்சுருக்கோன்னா மேலே வந்து ஃபேன் மாட்ட முடியாது, மாட்டினா கை இடிக்கும். எனக்கான்னு கேட்குறீங்களா? எனக்கு இல்லை. இங்கே ஒரு நெட்டையாக ஒரு பையன் இருப்பான், அந்த பையன் காணாமல் போயிட்டான். அதால் ஃபேன் போட்டுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுன்னுக்கிறேன். அப்புறம் வந்து ஃபேனு இந்த மாதிரி இருக்குது, போட முடியாமல் அது போட முடிஞ்சால் போட்டுருவேன். அப்புறம் வந்து இப்போது கேஸு எடுத்துன்னு வந்தாச்சு. நான் இன்னிலேருந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஒரு அடுப்பு தான் இது, சும்மா எங்கள் ரெண்டு பேருக்கு தானே, அதால் நாங்கள் ஒரு அடுப்பு மட்டும் வாங்கி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து சமைக்க தேவையான திங்ஸ் இதெல்லாம் இதெல்லாம் நிறைய வாங்கி வச்சுருக்கேன் சமைக்கலான்ட்டு. இதெல்லாம் நம்ம வச்சுருக்க சாமானுங்க. இது வந்து ஏன் அப்படி இருக்குன்னா இப்போதைக்கு இதுதான் சாமான். அப்புறம் இன்னும் போக போக நிறைய வாங்குவோம். அப்புறம் வந்து நம்ம கண்ணாடி, அப்புறம் வந்து சேரு, இது என்னோட திங்ஸு, தண்ணி கேனு. அப்புறம் வந்து இது என்னோட துணிங்க. அது வந்து ஏன் இப்படி இருக்குன்னா, இப்போ பீரோ வாங்காததுனால அப்படி இருக்குது. பீரோ வாங்கிட்டோம்னா அதில் எல்லாத்தையும் அடுக்கிடுவோம். இந்த டிவி பார்த்தீங்கன்னா இது சும்மா இப்போதைக்கு வச்சுருக்கோம், கனெக்ஷன் கொடுக்கல. இப்போ சின்னதாக இருக்கிறது எல்லாமே பெருசு பெருசாக ஆகும். இது பார்த்தீங்களா எங்கள் லவ் பண்ணும்போது எடுத்த பிக்ஸ் இதெல்லாம். அப்புறம் வந்து இது என்னோட ஆறு வயசு ஆறு வயசு பிக்கு. அப்புறம் வந்து இது வந்து சக்தியோட ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறது. அப்புறம் இது நான். இதுதான் நம்ம பூஜை ரூமு. இதில் தான் சும்மா இப்போதைக்கு சாமி கும்பிட்டுக்கணும். அது ஒரு ரூம் மாதிரி அடிக்கணும். அப்புறம் வந்து இதுதான் நம்ம கொடி கயிறு. சும்மா நாங்கள் போட்டுக்கிற துணி தானே துவைக்க போகிறோம், அதால் இதில் காய வச்சுப்போம். இது பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குது மணி. நாங்கள் மாட்டி வச்சுருக்கோம் அழகாக இருக்கணும்ன்ட்டு. அப்புறம் வந்துட்டு இதுதான் நம்ம ரெஸ்ட் ரூம். வீட்டுக்குள்ளேயே இருக்குது பாத்ரூம். அதால் இங்கே எல்லாமே கரெக்டாக இருக்கிறதால எங்கள் ரெண்டு பேருக்கு ஒத்து போயிடுச்சு. அதால் இங்கேயே இருக்கோம். வீடியோஸ்லாம் இனிமேல் நிறைய வரும். இதுதான் நம்ம வீடு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து எனக்கு சமைக்க தெரியுமான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ கேஸும் வந்துருச்சு. இனிமேல் நான் சமைக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், எல்லாத்தையும் பாருங்கள். இனிமேல் ரெகுலராக நம்மளோட வீடியோ வரும். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, துர்கா அஃபிஷியல். இனிமேல் நான் போட்டுருவேன் வீடியோ. அது வந்து எப்படி சொல்கிறதுனா, இத்தனை நாள் நாங்கள் வீடியோ போடாததுனால வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது. அதால் நாங்கள் வீடியோ போடுறதில்ல. இனிமேல் என் சேனலில் வந்து வீடியோ ரெகுலராக வரும். அதை மறக்காமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க என்ன, அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க. Okay, bye.